ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய பரிகாரம். செவ்வாய்க்கிழமையில் இந்த ஐந்து பொருட்களை தானம் செய்தால் அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உகந்த நாளாகும். அன்று சில எளிமையான பொருட்களை தானம் செய்வதன் மூலம் செவ்வாய் கிரகத்தின் கெடுபலன்களை குறைக்கலாம். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், திருமண தடைகள் நீங்கும், நோய்கள் குணமாகும், பண கஷ்டம் தீரும். செவ்வாய்க்கிழமையில் என்னென்ன பொருட்களை தானம் செய்யலாம் அதிர்ஷ்டம் பெருகும் என்பதை பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை என்பது மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானால் பாதிப்பு உள்ளவர்கள் இந்த நாளில் வழிபடுவது சிறப்பு. ஜாதகத்தில் செவ்வாயின் பாதிப்பு அதிகம் இருந்தால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு, இரத்தம் தொடர்பான நோய்கள், பூமி தொடர்பான பிரச்சனைகள், வழக்குகள் ஏற்படும். இவற்றில் இருந்து விடுபட செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் பகவானை வழிபடுவது சிறப்பு. இந்த நாளில் அனுமன், முருகப்பெருமான் ஆகியோரை வழிபட்டு அவர்களின் அருளை பெற மிகவும் உகந்த நாளாகும். செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்வதுடன் சில பொருட்களை தானம் செய்வதன் மூலம் செவ்வாயின் எதிர்மறை தாக்கம் குறையும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமையில் குறிப்பிட்ட ஐந்து பொருட்களை தானம் செய்வதால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமையில் தானம் செய்யக்கூடிய ஐந்து பொருட்கள். ஒன்று, செவ்வாய்க்கிழமை அன்று சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்யுங்கள். சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்வது நல்ல பலன்களை தரும். இதனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று சிவப்பு நிற ஆடை தானம் செய்வதால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இரண்டாவது, செவ்வாய்க்கிழமை அன்று கடலை மாவு லட்டு தானம் செய்யுங்கள். ஹனுமனுக்கு கடலை மாவு லட்டு மிகவும் பிடிக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று கடலை மாவு லட்டு தானம் செய்வது நல்லது. மூன்றாவது பரிகாரம், செவ்வாய்க்கிழமை அன்று மைசூர் பருப்பு தானம் செய்யுங்கள். மசூர் பருப்பு தானம் செய்வதால் மாங்கல்ய தோஷம் நீங்கும். திருமணத்தில் ஏற்படும் தடைகள் விலகும். இதனால் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. நான்காவது, செவ்வாய்க்கிழமை அன்று தேங்காய் தானம் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று தேங்காய் தானம் செய்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதனால் நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். வெல்லம் தானம் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்று தேங்காயுடன் சிவப்பு பூ வைத்து கோவிலுக்கு தானம் செய்ய வேண்டும்.
ஐந்தாவது, செவ்வாய்க்கிழமை அன்று அரிசி தானம் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று பொருளாதார நெருக்கடியை போக்க தானம் செய்வது அவசியம். செவ்வாய்க்கிழமை அன்று அரிசி தானம் செய்வது நல்லது. இப்படி செய்வதால் பொருளாதார நிலை மேம்படும். வறுமையை போக்க இந்த தானம் உதவும். செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஹோரையில் இந்த ஐந்து பொருட்களையும் தானம் செய்வது மிகவும் விசேஷமானதாகும். அதேபோல் பெரும் கடன் சுமையில் சிக்கி தவிப்பவர்களும் செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஹோரையில் கடனில் சிறு தொகையை திருப்பி செலுத்தலாம் அல்லது கடனை திருப்பி செலுத்துவதற்காக சிறு தொகையை தனியாக எடுத்து வைக்கலாம். இதனால் மனிதர்களிடம் வாங்கிய கடனாக இருந்தாலும் சரி, வங்கியில் வாங்கிய கடனாக இருந்தாலும் சரி, விரைவில் அடைக்க முடியும். அதற்கான பணவரவு கிடைக்கும். இந்த ஐந்து பொருட்களை தானம் செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று முருகனின் அருள் பெற்று ஹனுமனின் அருளும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.